வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே. கடந்த பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மும்பை தாராவி தமிழ் விஸ்வகர்மா பொற்கொல்லர் சங்கம் சார்பில் நடைபெற்ற விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவில் மகளிர் கலந்து கொண்டு சிறப்பு திருவிளக்கு பூஜையானது விமர்சையாக நடைபெற்றது. இந்த பூஜையில் தாராவி தமிழ் விஸ்வகர்மா பொற்கொல்லர் சங்கத்தின் சார்பில் இணைந்துள்ள மகளிர் அணி அத்தனை மகளிர்களும் கலந்து கொண்டு வெகு விமர்சையாக இந்த திருவிளக்கு பூஜையானது நடைபெற்றது. இதுபோன்று உங்களுடைய பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனலை பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளே. என்றும் உங்களுடன் சமுதாய நலனில் தா மாரிமுத்தாச்சாரியார், திண்டுக்கல் மாவட்டம் Viswakarma Inam யூடியூப் சேனல் நிர்வாகம். நன்றி உறவுகளே.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. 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 விளக்கு பொருத்தினவங்க ஊதுபத்தி ஏற்றி வச்சுக்கோங்க. விளக்கு ஏற்றினவங்க ஊதுபத்தி ஏற்றி வச்சுக்கோங்க. ஊதுபத்தி ஏற்றின உடனே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஆதிபரா சக்தியே, அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு.